கும்பகோணம் காந்தி பூங்கா அருகே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து பதவி விலகக் கோரி திமுக கண்டன ஆர்ப்பாட்டம். அண்ணல் அம்பேத்கரை இழிவாக பாராளுமன்றத்தில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் உடனடியாக பதவி விலக வலியுறுத்தியும் திமுக சார்பில் கும்பகோணம் காந்தி பூங்கா அருகே சாக்கோட்டை அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இனிய பிறந்த நாள் மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், கும்பகோணம் மாநகர துணை மேயர் தமிழாக்கம் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு திமுக கொடி மற்றும் அம்பேத்கர் படம் ஏந்தியும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
இழிவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
அமித்ஷாவை மன்னிப்பு கேள், கேள்.
அமித்ஷாவை கண்டிக்கிறோம். மன்னிப்பு கேள்.
அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை உடனடியாக மன்னிப்பு கேள்.
அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை உடனடியாக மன்னிப்பு கேள்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்,
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்,
இழிவு செய்த அமித்ஷாவை எச்சரிக்கிறோம்.
அமித்ஷாவை எச்சரிக்கிறோம், பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
அமித்ஷாவை பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு,
அமித்ஷாவே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
அமித்ஷாவே பதவி விலகு.
அமித்ஷாவே பதவி விலகு.
பாதுகாப்போம், பாதுகாப்போம், பாஜகவிடமிருந்து அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம். பாஜகவிடமிருந்து அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த அம்பேத்கர் அமித்ஷாவை எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்,
புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்.
நிராகரிப்போம், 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 நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், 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 நிராகரிப்போம்.
பாஜகவை நிராகரிப்போம்.
பாஜகவை நிராகரிப்போம்.
ஓங்குக, ஓங்குக,
ஓங்குக, ஓங்குக. அம்பேத்கரின் புகழ் ஓங்குக, ஓங்குக, ஓங்குக.
ஓங்குக, ஓங்குக. சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கரின் புகழ் ஓங்குக,
சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கரின் புகழ் ஓங்குக, ஓங்குக, ஓங்குக.
ஓங்குக, ஓங்குக. தந்தை பெரியாரின் புகழ் ஓங்குக, தந்தை பெரியாரின் புகழ் ஓங்குக,
தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ் ஓங்குக, ஓங்குக, ஓங்குக.
ஓங்குக, ஓங்குக. பேரறிஞர் அண்ணாவின் புகழ் ஓங்குக, ஓங்குக, பேரறிஞர் அண்ணாவின் புகழ் ஓங்குக, ஓங்குக, ஓங்குக.
ஓங்குக, ஓங்குக. பேரறிஞர் அண்ணாவின் புகழ் ஓங்குக, ஓங்குக.
கலைஞருடைய புகழ் ஓங்குக,
முத்தமிழறிஞர் கலைஞருடைய புகழ் ஓங்குக, ஓங்குக.
ஓங்குக, ஓங்குக,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், திமுகவின் ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். திமுகவின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். திமுகவின் ஆர்ப்பாட்டம், திமுகவின் ஆர்ப்பாட்டம், திமுகவின் ஆர்ப்பாட்டம்.